அடுக்கும் போது கற்கள் மணலில் புதையும், அடித்தளம் அமையும், கல்லணை அமையும்.
காவிரியின் குறுக்கே கல்லணை கட்டி முடித்த கரிகால் சோழன் அந்த கல்லணையில் இருந்து காவிரி நீர் பிரிந்து செல்ல பல கிளை ஆறுகளை வெட்டினான். அந்த ஆறுகளின் மூலம் வெளியேறும் நீரை தேக்கி வைக்க பல ஏரிகளையும் குளங்களையும் வெட்டினான். சோழ நாடே நெற்களஞ்சியமாக மாறியது. வெள்ளம் கட்டுப்படுத்தப்பட்டது. மக்கள் நலமுடனும் வளமுடனும் வாழ்ந்தார்கள். ஆனால் பிற்காலத்தில் எந்த வெள்ளத்திலிருந்து மக்களை காக்க கரிகால் சோழன் குளங்களையும் நீர்நிலைகளையும் வெட்டினானோ அந்த குளங்களையும் நீர்நிலைகளையும் ஆக்கிரமித்து கட்டிடங்கள் எழுப்பப்பட்டதால் தண்ணீர் செல்ல வழியின்றி மீண்டும் வெள்ளத்தில் மக்கள் தத்தளித்தார்கள். இந்த நிலை மாற வேண்டும். ஆம், இந்த நிலை நிச்சயம் மாற வேண்டும். ஆக்கிரமிப்புகள் அகற்றப்பட வேண்டும். நீர்நிலைகள் காக்கப்பட வேண்டும். நீர் மேலாண்மை சிறக்க வேண்டும். நீரை பாதுகாக்க வேண்டும். நீரை மதிக்க வேண்டும். மதிக்கப்பட வேண்டும். கரிகால் சோழன் வாழ்க வாழ்க! கரிகால் சோழன் புகழ் ஓங்குக! நன்றி. எங்களுடைய கலைஞர்களை அறிமுகம் செய்கிறோம் ஒரு நிமிடத்தில். கரிகால் சோழனாக சேது பிரகாஷ், சேர மன்னனாக சிங்கராஜா. இவர் வள்ளியின் வேலன், மருமகள் போன்ற சீரியல்களில் நடித்து பெயர் பெற்றவர். ஆனால் நாடகம் என்றால் எத்தனை சீரியலாக இருந்தாலும் நாடகத்துக்கு வந்து விடுவார். அவ்வளவு நாடகக்கலை ஆர்வம். இரும்புட தலைவராக ராஜா, வேளிர் மன்னராக அருண்குமார், மற்றொரு வேளிர் மன்னராக கணேசன், வாலிப கரிகாலனாக ஸ்டீலேஷ், அமைச்சர் ரமேஷ், பொதுமக்களாக தம்பி பன்னீர்செல்வம். இவர்தான் இந்த நாடகத்தின் கதை வசனம் எழுதியவர். வீரன் ரவி, மற்றொரு வீரன் செல்வம், ராணியாக கலைமாமணி ஸ்டெல்லாமரி, வெள்ளத்தில் பாதிக்கப்பட்ட பெண்ணாக ஜெயஸ்ரீ, இசை NA Alex, உடைகள் அசோக்குமார், ஒப்பனை குன்றத்தூர் முருகேசன், ஸ்பெஷல் லைட்ஸ் சேகர். மீண்டும் சொல்கிறோம், கதை வசனம் தம்பி பன்னீர்செல்வம்.
இயக்கம் ஆடுதுறை பாஸ்கரன்.
You come from?
முறையில் இயக்கி தந்த
Italy.
Italy.
Aduthurai Bhaskar அவர்களுக்கு ஒரு கரவொலி எழுப்புவோம்.
You? You? You understand this drama?
No, really.
Thank you. This நிகழ்ச்சி சென்னை சங்கமம்.
Is it Rajasthan?
Chennai Sangamam.
But is it Rajasthan drama?
Yeah.
Okay.
History drama, Karikala Cholan.
Okay.